Dear brothers and sisters i welcome you all to hear and see this video message in this video i am going to explain the good books to know about partition of india pakistan i compiled nine books for this partition of india pakistan that i given in the description in this video i am going to give the name of the book author publisher price and pages the first book is india is broken a yeah, people betrayed 1947 to today by Ashoka modi author zukurnat publication 536 pages rupees 687 muslims against partition of india revisiting the legacy of patriotic muslims by dr samsul islam author ப்ரொஃபஸர் ஹர்பான்ஸ் முக்கியா ஃபார்வேர்ட் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பேஜஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி நைன் ஃபாரோஸ் மீடியா பப்ளிஷிங் ப்ரைவேட் லிமிடெட் முஸ்லீம் இந்தியா இந்திய பிரிவினை பேச்சுவார்த்தையில் நடந்தது என்ன அடையாளம் பதிப்பகம் இன் இங்கிலீஷ் முகம்மது நூபான் டிரான்ஸ்லேட் பை முகமது சாயின் அடையாளம் பதிப்பகம் திருச்சி ருபீஸ் ஃபோர் ஃபிஃப்டி பேஜஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி சிக்ஸ் தேச பிரிவினைக்கு காரணம் யார் முஸ்லீம் மதவாதமா இந்து மதவாதமா பாரதி புத்தகாலயம் சென்னை பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ருபீஸ் ஹண்ட்ரட் ஜின்னா தேசியவாதியா பிரிவினைவாதியா எழுத்தாளர் சார் ராஜமாணிக்கம் பப்ளிஷர் சந்தியா பதிப்பகம் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி நைன் ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி பாகிஸ்தான் இந்தியப் பிரிவினை அம்பேத்கர் நூல் தமிழில் இன் தமிழ் பிஆர் மகாதேவன் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டூ இந்திய பிரிவினை உதிரத்தால் ஒரு கோடு ஆசிரியர் மருதன் கிழக்கு பதிப்பகம் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபைவ் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபோர் பிரிவினையின் பெருந்துயரம் இந்தியப் பிரிவினை ஆதர் இளந்தை சு ராமசாமி சுவாசம் பப்ளிஷர்ஸ் ருபீஸ் திரிகனடன் ஃபார்ட்டி நள்ளிரவில் சுதந்திரம் ஆதர் டோமினிக் லேப்பியர் லேரி ஹாலின்ஸ் டிரான்ஸ்லேட்டர் மயிலை பாலு வி என் ராகவன் அலைகள் வெளியீட்டகம் பேஜஸ் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி